இந்த இடத்திலே நான் ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பக்கம் பார்த்தா தொண்டி பேருக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் தொண்டி அனைத்து சமுதாய கூட்டமைப்புடைய சார்பாக எங்களுடைய அழைப்பை ஏற்று 2000க்கும் அதிகமான மக்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த மண்டபம் துவங்கிய காலத்திலிருந்து இப்படி ஒரு கூட்டத்தை இந்த மண்டபம் கண்டிருக்காது. அல்லாஹ் மிகப்பெரியவன், அப்படி ஒரு கூட்டம் இங்கே கூடியிருக்கிறது. என்ன காரணம்? நம்ம சமூக நீதிக்கு இந்த இளைஞர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் என்ன பார்த்துருப்பீங்க, இந்த அன்சாரி பார்த்துருப்பீங்க, இன்னும் பல இளைஞர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு 20-30 பேர் உட்கார்ந்து ஷாஹீன் பாக் போராட்டத்தை எங்கள் பொண்டாட்டி பிள்ளையோட நாங்கள் உட்கார்ந்து இந்த இளைஞர்கள் எங்களோட நம்பி இந்த ஊர் மக்கள் வந்து 3000 4000 பேர் உட்கார வச்சு நாங்கள் அழைச்சோம். நாங்கள் அழைச்சவங்களை நம்பி வந்தீங்க. 25 நாள் பாதுகாத்தோம். மருத்துவமனைக்காக போராட்டத்தை அழைச்ச இந்த இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க இந்த பக்கத்தில். அதே மாதிரி கொரோனா காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எந்த பள்ளி வாசல்லையும் நோம்பு கஞ்சி காய்ச்சி ஊற்றலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை தாய்மார்களுக்கு தெரியும். இதே இளைஞர்கள் தான் காவல்துறை துரத்திக்கிட்டு வரோம், எங்களை வண்டியில் ஏற்றிக்கிட்டு தெருவுக்குள்ள ஓடும், நோம்பு கஞ்சி தூக்கிட்டு ஷேக் பரிதுக்காக வீட்டு வாசல்ல, நடுத்தருவில், எங்கள் தெருவில், அதே மாதிரி எம்ஜிஆர் நகரில் அன்சாரி வீட்டு வாசல்ல, இப்படி அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எந்த ஜமாத்துமோ எந்த பெரியவர்களுமோ ஓடி ஒளிந்த நிலையில் இந்த இளைஞர்கள் தான் நமக்கு இந்த நோம்பு கஞ்சி அந்த இக்கட்டான சூழ்நிலை நோம்பாளிகளுக்கு கொடுக்கும் என்று நாங்கள் தான் வந்தோம். இப்போ இதை நம்பி தான் இத்தனை மக்கள் வந்திருக்கிறீங்க. இந்த இளைஞர்கள் சரியான பாதையில் போவாங்க, நல்ல விஷயத்துக்கு தான் நம்மளை அழைப்பாங்கன்னு நீங்கள் வந்திருக்கக்கூடிய சூழலில் நேற்று பாவடியில் ஒரு கூட்டம், பாவடியில் இல்லை, இந்த பில்டிங் ஏற்றாப்புல ஒரு கூட்டம் நடந்துச்சுங்க. இதில் ஒருத்தர் பேசுகிறார், ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறார். நாங்கள் தரக்குறைவாக பேசக்கூடிய கூட்டம் அல்ல, யாரையும் கண்ணியமாக தான் பேசுவோம். அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்டால், நாளைக்கு ஒரு கூட்டம் நடத்த போகிறாங்க, முப்பெரும் விழா கூட்டம், அதில் 300 ரூபா கொடுத்து ஒரு பிரியாணியும் கொடுத்து தான் இந்த முப்பெரும் விழா கூட்டத்துக்கு அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு மாநில செயலாளர், ஒரு இஸ்லாமிய அமைப்பினுடைய மாநில செயலாளர் பேசுறார். இப்போ இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள், இருக்கக்கூடிய சகோதரர்கள் சொல்லுங்க, நாங்க யார்கிட்டயாச்சும் வந்து உங்களுக்கு 300 ரூபா தந்தோமா? பிரியாணி தர்றோம் வாங்கன்னு கூப்பிட்டோமா? அப்ப இந்த மாதிரி சொல்லக்கூடிய என்ன செய்யலாம்? நீங்களே சொல்லுங்க. இந்த வந்திருக்கக்கூடிய தாய்மார்களை, இந்த வந்திருக்கக்கூடிய மக்களை இழிவாக பேசக்கூடியவனுக்கு என்ன சொல்லலாம்? நீங்க என்ன சொல்லுவீங்க? கேட்டுக்க, ஒளிஞ்சு நின்று கேட்கறீல்ல, அங்கங்க நின்று கேட்பீல்ல, கேட்டுக்க. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் செருப்பை கழட்டி உன்னை அடிப்பேன்னு சொல்றாங்க. ஏண்டா இந்த தாய்மார்கள் எல்லாம் நல்ல கருத்தை கேட்கணும், இந்த இளைஞர்கள் சரியான பாதையில போவாங்க, பல முறை அழைத்து இந்த இளைஞர்கள் எங்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள் என்று வந்த மக்களை 300 ரூபா கொடுக்குறாங்க, பிரியாணி பொட்டலம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கேவலப்படுத்துறேன்னு சொன்னா உன்னுடைய தகுதி அதுதான். உனக்கு கூடிய கூட்டம் மக்கள் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த தொண்டி மக்கள் எத்தனை பள்ளிவாச மைக்கில் கூவுனீங்க, எத்தனை ஜமாத்தினுடைய பெயர்களை யூஸ் பண்ணீங்க, எத்தனை மக்கள் வந்தாங்க? ஏன்னா இந்த ஊர் மக்கள் உங்களை நம்பவில்லை.
அதனால தான் இத்தனை ஆயிரம் மக்கள் இங்கே கூடியிருக்கிறாங்க. இவர்களை பேசி இதற்கு பிறகும் இந்த அயோக்கியர்களை பேச நான் இந்த இடத்துல விரும்பல. எத்தனையோ பேச்சாளர்களை நாங்கள் போஸ்டில் பார்த்துருப்போம். அத்தனை பேருக்கும் ஒவ்வொருத்தனா ஃபோன் போட்டு தொண்டிக்கு போகாதீங்க, கலவரம் வெடிக்கும், அடிப்பாங்க, இந்த மீட்டிங்கு போகாதீங்க, எத்தனை பேர் போட்டிருந்தோம். ஒவ்வொருத்தருக்கும் ஃபோனை போட்டு நீங்கள் போகாதீங்க போகாதீங்கன்னு இந்த ஊரில் உள்ள உயர்மட்ட பதவியில் இருக்கக்கூடிய சில பதவி வெறியர்கள் ஃபோனை போட்டு இந்த இருக்கிற அண்ணனுக்கு ஃபோன் வச்சிருக்கிறாங்க. 10க்கும் மேற்பட்ட ஃபோன், எத்தனை ஃபோன் வந்தாலும் சிங்க மாதிரி வந்து நின்றாரு. இன்னும் சில சகோதரர்கள் பயந்து எதுக்கு இந்த பிரச்சனை நமக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தடுத்து நிறுத்தினீங்க. அல்லாஹ் எங்களுக்கு உதவி செஞ்சான். அத்தனை சகோதரர்கள் வந்திருந்தாங்கடா நாங்கள் யாரை பேச வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் எங்களுக்கு கெடுமை செய்து நிறுத்தீர்கள். அல்லாஹ் உங்களுடைய சூழ்ச்சியை முறியடித்து இப்போ யாரை பேச கொடுத்துறதுக்கு நேரம் இல்லாமல் நாங்கள் யோசிக்கக்கூடிய நிலையில நீங்க சூழ்ச்சி செய்யறேன்னு நினைச்சு எங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க. அதனால இந்த கூட்டம் இந்த மக்கள் மத்தியிலே நல்ல கருத்தை சொல்வதற்கு இந்த இளைஞர்களை 190 பேச்சாளர்கள் உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஒரு 10-15 பேர் தான் இதுக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க. மீதி இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் பேச்சு போட்டிக்கு தயாராகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம். இந்த 190 சகோதரர்கள் இந்த மாணவர்கள் மத்தியில் யாராவது ஒருத்தர் 2 பேர் மிகப்பெரிய ஒரு பேச்சாளராக வந்து இந்த சமூகத்துக்கு நல்ல கருத்தை சொல்றாங்கன்னு சொன்னா அதற்காக பாடுபட்ட இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் நன்மை போய் சேரும் என்பதை இந்த இடத்திலே நான் ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு பக்கம் பார்த்தா தொண்டி பேரூராட்சி என்னடா நீங்க பாராட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சில கூட்டம் விரல் விட்டு எனக்கூடிய கூட்டங்கள் பேரூராட்சியை கண்டிச்சு அவங்க சாக்கடை ஓடுது, இங்கே ஓடுது, சாக்கடை எல்லா இடத்துலையும் ஓடுது. சாக்கடை எங்கே ஓடல? சிங்கார சென்னையில் சாக்கடை ஓடுது. இந்த பேரூராட்சி நிர்வாகம் 4 ஆண்டு காலம் இந்த தொண்டிக்கு வந்து எத்தனை டிரான்ஸ்ஃபார்மருங்க நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த தொண்டியில் ஏராளமான டிரான்ஸ்ஃபார்மர் இப்போ வச்சிருக்கிறாங்க. முன்னாலாம் மே மாதம் வந்துட்டா, கல்யாண நாட்கள் வந்துட்டா, டிசம்பர் மாதம் வந்துட்டா தொண்டியில் அதிகமான மக்கள் வருவாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் அங்கங்கே அந்த இது வெடிச்சு வெடிச்சு போகும். உடனே கரண்ட்டுக்கு ஃபோன் பண்ண. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை தொண்டியில் எங்கே இருக்கு? இவங்க கொண்டு வந்தாங்க, இவங்க தலைமையின் கீழே அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. எத்தனை சாலைகள், எத்தனை ஸ்ட்ரீட் லைட்டுகள், எத்தனை குளங்கள் தூர்வாக்கப்பட்டிருக்குது, இப்படி ஏராளமாக. அதே மாதிரி எத்தனை தண்ணி டேங்க் நீங்க பாக்குறீங்க. முனவரா ஸ்கூல் பக்கத்தில் தண்ணி டேங்க் 25 வருஷ போராட்டம் அந்த மக்கள் மத்தியில். தரையில் தண்ணி தொட்டி இருக்குது, சாக்கடை தண்ணி கலக்குது, இதுல மேலே உயர்நிலை தண்ணி தொட்டி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 20 வருடம் 25 வருட போராட்டம் இன்னைக்கு இவங்க தலைமையில் தான் நடக்குது. அப்ப இதையெல்லாம் மறைத்து திட்டமிட்டு தொண்டி பேரூராட்சி ஒரு சின்ன பையன் அவர் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா உமாக்கு பதிலாக மகன் வராரு, அது வரக்கூடாது. நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி தொண்டியில தாய்க்கு பதிலாக மகன் போய் வேலை பார்த்தது இல்லையா? அவர் வேலை பார்க்கல, தாய்க்கு உறுதுணையா போறாரு. ஆனா அவர் பேரூராட்சி சேர்மனுடைய மகன் தான் சொல்றாங்க. ஆனா தாய்க்கு பதிலாக ஒருத்தர் வேலை பார்த்தாரு, அவரை இன்னைக்கு வரைக்கும் சேர்மன் தானே சொல்றோம். அப்போலாம் அந்த போராட்டம் பண்ண உங்களுக்கு கண்ணு தெரியலையா? இதுக்கு முன்னாடி எத்தனை சேர்மன்கள், எத்தனை கவுன்சிலர்கள், பெண் கவுன்சிலருக்கு பதிலாக அவங்க களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியாது, வெயில்லையும் பெண்கள் பலவீனமானவர்கள், அதற்காக அவர்களுக்கு உறுதுணையாக போன எத்தனையோ கணவன்மார்கள் தகப்பன்மார்கள் இந்த ஊரில் பார்த்தது இல்லையா? அப்ப இவருக்கு என்ன, இந்த சின்ன வயசுல இவன் நிறைய நம்ம ஜமாத்து நம்ம தேர்ந்தெடுத்து வச்சோமே, அவங்கெல்லாம் செய்யாத பல விஷயங்களை இந்த சின்ன பையன் வந்து செய்யறானே, இவனை எப்படியாச்சும் கேவலப்படுத்தணும்.
நம்ம தேர்ந்து வைக்காத ஆட்க நல்லபடியாக செஞ்சுட்டா நாளைக்கு நம்ம ஊரில் மரியாதை இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு திட்டமிட்டு கேவலப்படுத்தப்படுகிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பொறுமையை கொடுக்கணும். பொறுமையாக இருக்கிறாங்க. நான் சொன்னேன், உன் இடத்துல நானாக இருந்தேன்னு சொன்னால் வேற மாதிரி ஆயிருந்திருக்கும். நான் என்னுடைய தாயை சேர்மன் ஆக்கி என் தாய்க்கு பதிலாக நான் வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் என்னை இப்படி அவதூறாக பேசியிருந்தார்கள் சொன்னால் அவர்களை நான் ஓட விட்டிருப்பேன் என்று நான் உங்கள்ட்ட சொன்னேன். பொறுமையாக இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு பொறுமை கொடுக்கட்டும். அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் அழகிய பொறுமையை சபரன் ஜமீலா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, அப்படிப்பட்ட பொறுமையை இவர்கள் காத்திருக்கிறார்கள். ஏராளமான திட்டங்களை இந்த தொண்டியில கொண்டு வந்து நான் மேம்படுத்தலை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சில தெருவுகளில் குறைகள் இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது. அந்த குறைகளையும் இதை வச்சுக்கிட்டு தான் சொல்றேன், நீங்க நிவர்த்தி செய்து தரணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் கூட்டு வந்திருக்கிறோம். அப்போ ஒரு இதுதானங்க முறை. ஒரு பேரூராட்சி மன்றத்தில் ஒரு வேலை செய்யணும்னு சொன்னால் போய் மனு கொடுக்கணும், அவங்கள்ட்ட ஃபண்ட் இருக்கணும், அனைத்து கட்சி கவுன்சிலர்கள் தீர்மானம் போடணும், தீர்மானம் போட்டு தான் செயல்படுத்தணும். ஆனால் இந்த மாதிரி எந்த ஒரு திட்டமும் வர்றதுக்கு முன்னாடியே அவர் அங்கே சாக்கடை இல்லை, அது பண்ணலை, இது பண்ணலைன்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர்களை கேவலப்படுத்தும் என்ற நோக்கத்தோடு நடந்த கூட்டத்திற்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த இருக்கக்கூடிய கூட்டம் சவுக்கடி கொடுத்திருக்கிறது. இந்த மக்களை சாட்சியாக வைத்து இவர்களிடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன், இன்னும் இந்த ஊருக்கு தேவையான பல நலத்திட்டங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த நலத்திட்டங்களையும் உங்களுடைய மீதம் இருக்கக்கூடிய அந்த காலத்திலே நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அதற்கான உறுதிமொழியை இந்த மக்கள் மத்தியிலே தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.